பறிபோகும் உயிர்கள் பற்றி எரியும் வங்கதேசம் போராட்டத்தில் கொல்லப்பட்ட 100க்கும் மேற்பட்டோர். நெட்வொர்க் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இந்திய மாணவர்களின் நிலை என்ன என்பது மற்றும் அங்கு என்னதான் நடக்கிறது என்பது குறித்து இந்த பதிவில் முழுமையாக காணலாம். 17 கோடி மக்கள் வசிக்கும் இந்த வங்கதேசத்தில் மக்கள் போராட்டங்கள் வெடிப்பது புதிதல்ல. ஆனால் கடந்த வாரத்தில் நடந்த ஆர்ப்பாட்டங்களின் பெரும் வெடிப்பாக மாறி அதி தீவிரமாக இருந்தது. இந்த வன்முறை சம்பவங்களில் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. வங்கதேசத்தில் 30% ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதால் இந்த கலைவரம் நிகழ்த்துள்ளது. வங்கதேசத்தில் அரசாங்க வேலைகளில் மேற்கொள்ளப்படும் இந்த இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் பல வாரங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். முதலில் சாதாரண போராட்டமாக இருந்து இது பின்பு அதிதீவிரமாக வெடித்து நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது. பொதுத்துறை அரசு வேலைகளில் 1/3 பங்கு 1971இல் பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெறுவதற்கான நாட்டின் விடுதலைப் போரில் உயிரிழந்த படைவீரர்களின் உறவினர்களுக்கு ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டு பின்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த ஒதுக்கீடு முறை பாரபட்சமானது என்று மாணவர்கள் வாதிடுகின்றனர். மேலும் தகுதியின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் என்று கோருகின்றனர். பல்கலைக்கழக வளாகங்களில் அமைதியான முறையில் தொடங்கிய போராட்டம் தற்போது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமாக உருமாறியிருக்கிறது. தற்போது அரசாங்கம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இணைய சேவைகளை முடக்கியுள்ளது மற்றும் தொலைபேசி சேவைகளும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. வங்கதேசம் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக இருந்தாலும் பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லை என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே நேரம் சுமார் 1.8 கோடி வங்கதேச இளைஞர்கள் வேலை தேடி வருவதாக ஆய்வு மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவின் 15 ஆண்டுகால ஆட்சியின் கீழ் தலைநகர் டாக்காவில் புதிய சாலைகள், பாலங்கள், தொழிற்சாலைகள், மெட்ரோ ரயில் என கட்டமைக்கப்பட்டதன் மூலம் வங்கதேசம் புதிய மாற்றங்களை கண்டது. கடந்த 10 ஆண்டுகளில் வங்கதேசத்தின் தனிநபர் வருமானம் 3 மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் 2.5 கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்று உலக வங்கி மதிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்த வளர்ச்சி பிரதமர் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே பலன் அளிப்பதாக பலர் விமர்சித்து வருகின்றனர். மேலும் வங்க தேசத்தில் ஒரு பியூன் மட்டுமே சுமார் 280 கோடி ரூபாய் சொத்துக்கள் சேர்த்துள்ளார் என குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஆனால் அவரை பற்றி தகவல் இன்னும் வெளியாகவில்லை. அதேவேளையில் அமைச்சர்கள் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்துள்ளனர். கடந்த 15 ஆண்டுகளில் 80க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். அவர்களில் பலர் அரசாங்கத்தை விமர்சித்தவர்கள் என்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு அவர்கள் பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் உரிமைக் குழுக்கள் கூறுகின்றன. மாணவர் போராட்டக்காரர்களை அரசு அணுகி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. நியாயமான வாதம் முன்வைக்கப்பட்டால் நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம் என்று அரசு கூறியுள்ளது.
அதேவேளையில் வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்களை மீட்க இந்தியன் அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதுவரை 778 இந்திய மாணவர்கள் பல்வேறு தரை துறைமுகங்கள் மூலம் இந்தியா திரும்பியுள்ளதாக இந்திய வெளியுறவுத் துறையின் அறிக்கை கூறுகிறது. மேலும் டாக்கா மற்றும் சிட்டகாங் விமான நிலையங்கள் வழியாக வழக்கமான விமான சேவைகள் மூலம் சுமார் 200 மாணவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அதே சமயம் நேபாளம் மற்றும் பூட்டான் நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் கோரிக்கையின் பேரில் இந்தியாவுக்குள் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.